உங்களுக்கு ஒரு இமேஜ் ஆட் பண்ணிருக்கேன். இந்த வாட்சை வந்து என்ன பண்றாருன்னா, ஒரு பெரியவர் வந்து அவரோட பையனை கூப்பிட்டு, தம்பி எனக்கு இருக்க இருக்க வயசாகுது, இது நம்மளோட பரம்பரை வாட்ச் சரிங்களா, இதை எடுத்துட்டு போயிட்டு ஒரு ஜுவல்லரி ஷாப்ல போய் கொடுத்துட்டு இது எவ்வளவுக்கு போகுன்றதை கேட்டுட்டு வாப்பா அப்படிங்கிறாங்க. அந்த பையனை என்ன பண்றாங்கன்னா எடுத்துட்டு போயிட்டு இது எவ்வளவுங்க வரும்னு பக்கத்துல இருக்க ஜுவல்லரி ஷாப்ல கேட்கும்போது இது 1 கோடி அளவுக்கு போகும் அப்படின்றாங்களாம். அதுவே எடுத்துட்டு வந்து இந்த விஷயத்த சொன்ன உடனே அவர் என்ன பண்றாரா, மறுபடியும் வந்து அந்த பெரியவர் வந்து இதை எடுத்துட்டு ஒரு சேட்டு கடையில போய் கேட்டுட்டு வா எவ்வளவு போகும் அப்படின்னு அவங்க வந்து பார்த்துட்டு, ரொம்ப ஆதி காலத்து மாடலா இருக்கும் போலயே, அவ்வளவுலாம் போகாது, என்ன ஒரு 10 லட்சம் 20 லட்சத்துக்கு போகும் அப்படின்றாராம். அதை எடுத்துட்டு வந்து இந்த மாதிரி சொல்றாங்கப்பா அப்படின்னு உடனே மறுபடியும் அந்த பெரியவர் என்ன சொல்றாருன்னா, இதை எடுத்துட்டு போயிட்டு நீ என்ன பண்றனா மியூசியம்ல கேளு அப்படின்னு உடனே அந்த மியூசியம்ல போய் அந்த பொருளை காமிச்சாரு. ஏங்க இது இவ்வளவு அரிய வகையான வாட்ச், இது எப்படிங்க உங்க கையில, பரவாயில்ல இத்தனை வருஷமா அப்படியே ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா நீங்க சேவ் பண்ணி வச்சுட்டு இருந்திருப்பீங்க போல, பாதுகாத்து வச்சுட்டு இருந்த பொக்கிஷன் போல, இது எப்படி ஒரு 50 கோடி அளவுக்கு போகுங்கிறாங்களாம். அப்பா என்னப்பா இது இப்படி சொல்றாங்கன்னு சொல்லி கேட்கும்போது அந்த பெரியவர் சொல்றாரா, இதுதான் உன் மதிப்பு, உன் மதிப்பு புரிஞ்சு உன்னோட வேல்யூ புரிஞ்ச ஒரு இடத்துல நீ இருக்கும்போது நீ விலை மதிக்கத்தக்கவனா வந்து அவ்வளவு ஒரு யூனிக்கா தெரிவ. அதுவே உன் வேல்யூ புரிஞ்சுக்காம உன்னை அவாய்ட் பண்றவங்க இக்னோர் பண்றவங்க கிட்ட போய் நீ இருந்த அப்படின்னா அவங்களுக்கு உன் வேல்யூ அந்த சேட்டு கடையில இருக்க மாதிரி தான். எதுவுமே உனக்கு வந்து அவங்க வேல்யூ வந்து தெரியாம நீ பழசாதான் தெரிவியே தவிர்த்து அவங்களுக்கு நீ ஒரு பொக்கிஷமாவே இருந்தாலும் அது வேல்யூபிளான இடத்துல இல்லைன்னா நீ அது தெரிய மாட்ட அப்படிங்கிறாங்களாம். இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, நீங்க வந்து இன்னைக்கு வரைக்கும் உங்களை நிறைய பேர் கஷ்டப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த இடம் வந்து கரெக்டா உங்களுக்கு ஒரு சூட்டபிளான இடமா நீங்க படுத்துறாங்களேன்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்ற அளவுக்கு அவங்க ஒரு ஒர்த்தபிளான பர்சன்ஸ் ஆக நீங்க யோசிச்சு அது கஷ்டம், அது உங்க ஒர்த்தபிளான இடம் கிடையாது, நீங்க ஒரு இடத்துல தப்பா மாட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை முறியடிச்சுட்டு வெளியில வாங்க. 1க்கு 4 தடவை யோசிங்க ஒரு விஷயத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி. ஆனா ஒரு விஷயத்துக்குள்ள போகணும் அப்படின்னா அதுல கரெக்டா இருங்க. அண்ட் உங்களுக்கு மதிப்பு கொடுக்குற இடத்துல இருங்க, மதிக்காத இடத்துல தயவு செஞ்சு இருக்காதீங்க. குட்டி சஜஷன் ஆஃப் the டே. நன்றி.